அன்பான மக்களே, வந்தாச்சு கேப்டன். கேப்டன் இல்லாமல் எது நடக்குமா? இங்கே பாருங்கள், பழைய நினைவுகள், வீடு, கொடைக்கானல் வீடு, காவேரி வீடு. அங்கே நின்று செம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது பசுபதி தான் நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. காவேரி, குமரன், அதுக்கப்புறமா வந்துட்டு பசுபதி, அப்புறமா வந்துட்டு நம்ம டைரக்டர். சரியா? இவங்க இருக்காங்க கொடைக்கானலுக்கு, இவங்க எல்லாருமே போயிருக்காங்க அப்படிங்கிறதான். சுவாமியை பற்றி கேட்டாங்க நிறைய பேர். சுவாமியை பற்றி அவங்க வந்து சுவாமி வரல வரலன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க. ஆனால் அப்டேட்டு டைரக்டர் இல்லாமல் ஏதாவது நடக்குமா? அதனால் அவர் வந்துட்டார். இன்றைக்கி இருந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா காவேரி வந்து காவேரி கெட்டப்பில் அவர் இருக்காங்க இல்லையா, லட்சுமி பிரியா கெட்டப்புலேருந்து காவேரி கெட்டப்புக்கு மாறிட்டாங்க. அதனால் வந்துட்டு அப்டேட் நிறையா வந்துட்டுருக்கு. சூப்பரில். இந்த கொடைக்கானல்லேருந்து இந்த வீக் முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே சுவாமியோட அப்டேட் வரும் பாருங்களேன். சுவாமி கொடைக்கானல் போகிறது நமக்கு வந்து சொல்லுவாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். டைரக்டருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் கண்டிப்பாக சுவாமியை வந்து வாங்க அப்படின்னு கூப்பிடாம இருக்க மாட்டார். அதனால் வந்து மகாநதியில் வந்துட்டு கொடைக்கானலுக்கு சுவாமி கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிறதான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? சூப்பருங்க. இங்கே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த அப்டேட்டு.